உஸ்மான் ரலியல்லாஹுடைய மனைவி நபிகளின் மகள் இறந்து அடக்கம் செய்யப்படும் போது உஸ்மான் அவரது அடிமை பெண்ணுடன் முந்தின இரவு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார் என்ற கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக அவரை சாடை செய்து நேற்று இரவு யார் தனது மனைவியுடன் உடலுறவு கொள்ள கொண்டாரோ அவர்கள் இந்த புதைக்குழிக்குள் இறங்க வேண்டாம் என்று தடு என்று தடுத்தது மார்க்கத்தை தனது கோபதாபத்துக்காக மேலும் மிக நன்மையான காரியத்திலிருந்து தடுப்பதை போன்றாகாதா? அதே நேரம் இது இது உஸ்மானுக்குமான சட்டம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அதற்கு ஆதாரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோமோ அதை விளங்குனவங்களுக்கு தான் அந்த கேள்வி புரியும். இதை மட்டும் பார்த்தா என்ன செய்யாது, இது எதுக்கு கேட்குறாருன்னு விளங்காது. அதனால் அதை ஏற்கனவே சொன்னதையே ஒரு க விலைக்கு சொல்லிட்டு வந்தால் தான் அந்த கேள்விக்கு வர முடியும். அதாவது ரசூல்லாவுடைய ம ரெண்டு மகளை கட்டினவர் உஸ்மான். முதலாவது மகள் ஜைனபு, அது அபுல் ஆஸ் என்பவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவர் கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். ரெண்டாவது மகள் வந்து ருக்கையா. ருக்கையாங்குள்ள அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பத்ர் போரில் தினத்தில் அவங்க இறந்துடுறாங்க. பத்ர் போர் போர் முடிகிறது, ரசூல்லா ஜெயிக்கிறாங்க, இங்கே வந்து அவங்க இறந்துடுறாங்க. அதனால தான் ரசூல்லா கூட அவரை பத்ர் போருக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ உஸ்மானுடைய ஒரு மனைவி பேர் என்னன்னு கேட்டால் ருக்கையா. ருக்கையா இறந்தவுடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உம்மு குல்சும்ங்கிற இன்னொரு மனைவி அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. மூணாவது மகளை உம்மு குல்சும் என்ற மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப திடீர் மரணம் அவங்களுக்கு ஏற்படலை. அவங்க நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமத்தோடு இருந்து தான் அவங்க என்ன செய்கிறாங்க, மரணிக்கிறாங்க. மரணித்த உடனே அவங்கள இப்போ அடக்கம் செய்யணும். பொதுவாக ம மனைவியை வந்து கணவன் முன்னின்று அடக்கம் செய்வதுங்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஜனாதாவை துமக்கு சு சும் சுமப்பதற்கும் கபூரில் இறங்குறதுக்கும் அதிகப்படியான உரிமை யாருக்கு இருக்கிறது? கணவருங்கிற முறையில் இருக்கிறது. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் இதில் கணவருக்கு தான் கூடுதல் உரிமை இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ ஜனாசாவை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்கே கபூரில் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அதாவது ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அதை பார்த்து அப்படியே கண்ணீர் வடிக்கிறாங்க. மகளுடைய க மகள் சின்ன தகப்பன் உசுரோடு இருக்கும்போது மகள் இறந்துட்டாங்கன்னா இப்போ கவலை இருக்கத்தானே செய்யும். அப்போ கடுமையான முறையில் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அழுகுறாங்க. ஃபராயித்து ஐநைகி ததுமானி, அவங்க இரண்டு கண்கள்லேருந்தும் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஜனாசா வந்துருச்சா, இப்போ குழியில் இறக்கணும் ஜனாசாவை. அப்போ ரசூல்லா என்ன கேட்பாங்கன்னு கேட்டால், ரசூல்லா ஒன்றுமே கேட்காட்டா கூட அது இயல்பாகவே அந்த மா அவருடைய கணவர் வந்து இறக்கியிருப்பார், உஸ்மான் இறக்கியிருப்பார். ரசூல்லா என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், ஹல் மின்கும் ரஜுலுன் லம் யு காரிஃபில் லைலா, சென்ற இரவு தாம்பத்தியத்தில் ஈடுபடாத யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த குழியில் இறங்குறதா இருந்தால் நேற்று இரவு வந்து தாம்பத்திய வாழ் மனைவியோட வந்து தாம்பத்தியம் செய்யாத ஆளுக்க தான் நீ இறங்கணும் அப்படின்னு அப்படின்னு அர்த்தத்தில் கேட்குறாங்க. நேற்று இரவு தாம்பத்தியத்தில் ஈடுபடாத யாராவது இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கால் அபூ தல்ஹா, அபு அபூ தல்ஹாங்கிறவர் அங்கே இருந்தார். அவர் சொன்னார், ஆனால் நான் இருக்கிறேன். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபன்சில், நீ இறங்கு, நீ இறங்கி இப்போ நசலஃபி கபரிஹா, அவர் கபூரில் இறங்கி அந்த ஜனாசா வாங்கி அந்த கபூர் குழியில் கொண்டு போய் வச்சவர் யாருன்னு கேட்டால் அபூ தல்ஹா தான் வைக்கிறாங்க. ரசூல்லா வயசான அவங்கள தூக்க முடியாதுன்னு அவங்க அவங்க அதில் இறங்கலை. அவங்க என்ன செய்கிறாங்க, யாராவது இறங்குறதுக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த இறங்குறவர்கிட்ட என்னத்தை கேட்குறாங்க, மனைவிடத்தில் தாம்பத்தியம் ஈடுபடா நேற்றிரவு மனைவியோடு சம்போகம் பண்ணாதவர் இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. அவர் நான் சொல்லி இறங்குறாரு. இந்த இது ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து புகாரியில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. இதே ஹதீஸ் புகாரியில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸிலும் இருக்கிறது. இந்த ஹதீஸிலேயே அகமதில் சொல்லும்போது என்ன செய்யறதுன்னு கேட்டால், உஸ்மான் இறங்கவில்லைன்னு சேர்த்து வேற வருது. புலம் எதுகுழு உஸ்மான் இப்னு அஃபான் அல் கபர, உஸ்மான் கபரில் வந்து இறங்கலை, அபூ தல்ஹா இறங்கினார் மட்டும் இங்கே பாசிட்டிவான விஷயம் மட்டும் வருகிறது. எதிர்மறையான விஷயம் எங்கே வருதுன்னு கேட்டால் அகமதுடைய ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபலம் எதுகுல் உஸ்மானு உஸ்மான் இப்னு அஃபான் அல் கபர, உஸ்மான் இப்னு அஃபான் வந்து கபூரில் வந்து இறங்கலை அப்படின்னு வருது. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னு கேட்டால், மகளை அடக்கிறதுக்கு ரசூல்லா என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, கபூரில் தாம்பத்தியத்தை ஈடுபடாதவராக இருந்தால் நல்லதுன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல. இப்போ உஸ்மான் அந்த இடத்துல நான் வரணுமா இல்லையா? அவர் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முந்திக்கிட்டு அவர் தானே வரணும். அவர் வரல. ரசூல்லா கேட்குறாங்க, அப்போ தாம்பத்தியத்தில் ஈடுபடாதவர் இருக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது அபூ தல்ஹா வந்து நான் இருக்கிறேன்னு இறங்கி அந்த க ஜனாசா உள்வாங்கி வைக்கிறாரு. அங்கே தான் நிற்கிறார் உஸ்மானு. நான் நானாச்சுன்னு அவர் வரல. அவர் சொல் ரசூல்லா முன்னாடி அவருக்கு அதை சொல்ல முடியலை. உஸ்மான் வந்து கபூரில் இறங்கலை என்று வருகிறது. அப்போ இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா, அவர் இவர் இறங்காத காரணத்தினால கண்டிப்பாக இவர் வந்து சென்ற இரவு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஈடுபடாட்டி ம மனைவி விஷயத்தில் இறங்குறதுக்கு ரசூல்லா கேட்காட்டால தன்னால் இறங்கியிருக்கணும். அவர் ரசூல்லா கேட்டும் கூட என்ன செய்கிறாருன்னா, அவர் இற மனைவி அவ்வளோ கவலையில் துக்கத்தில் இருக்கும்போது அவர் வந்து இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடாதவராக இருந்திருப்பாரேயானால் என்ன செஞ்சிருக்கணும், நானாச்சுன்னு வந்து இறங்கியிருக்கணும். இவர் என்ன செய்யலை, உஸ்மான் இறங்கலை. அப்போ இதை வந்து சிந்திச்சு வழங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் சொன்னதை மட்டும்தான் வழங்குறதுன்னு கிடையாது. நமக்கு அல்லாஹ் வந்து அறிவை தந்திருக்கிறான். அறிஞர்களும் இந்த அறிவை கொண்டு சிந்திக்கிறாங்க. என்ன சிந்திக்கிறாங்கன்னா, அப்படின்னா மக மனைவியை அடக்கிற ஒரு விஷயம், அதுக்கு ரசூல்லா இந்த வார்த்தையை கேட்குறாங்க. கேட்டவுடனே இவர் என்ன செய்யணும், நான் வந்து நான் என்று அவர் சொல்லவில்லை என்று சொன்னால் அவர் வந்து நேற்று இரவு சந்தோஷமாக இருந்திருக்கிறார்.
யார்கிட்ட அவருக்கு அடிமை பெண்கள்லாம் இருந்தாங்க. அப்போ இவர் மனைவி சீரியஸாக இருக்கும்போது அதை கூட பொருட்படுத்தாமல் இவர் போய் ஒரு அடிமை பெண்ணோட சந்தோஷமாக இருந்துட்டார். இதனால தான் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா இதை கேட்குறாங்க. சிந்திச்சு பார்க்கும்போது வழங்கக்கூடிய கருத்து தான் இது, நேரடியாக இல்லை. ஆனால் இதை நீங்கள் மறுக்க இயலாது. சிந்திக்கிற யாருக்கும் இது தோன்றக்கூடிய ஒரு கருத்து தான். இவர் ஏன் இறங்கலை? மனை மனைவியுடைய ஜனாசாவை இறக்கி அடக்கம் பண்ணுற வேலையை இவர் தானே செய்யணும். இந்த கேள்வி கேட்டவுடனே அவரால் இறங்க முடியலை. அப்போ இவர் ரசூல்லாவுக்கு இது தெரிஞ்சிருக்கிறது. எது தெரிஞ்சிருக்கிறது? இவர் மனைவி சீரியஸாக இருக்கும்போது இவர் வேற எங்கேயும் இருந்திருக்கிறாரு, வேற ஒரு அடிமை பெண்ணோட சந்தோஷமாக இருந்திருக்கிறார். சீரியஸாக இருக்கு மனைவி, ம என் மகள் சீரியஸாக இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து அதை கூட அவர் பெருசுபடுத்தாமல் நீ போய் இன்னொரு ம பெண்ணிட்ட வந்து அடிமை பெண்ணிட்ட போய் சந்தோஷமாக இருந்தாயானால் உனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற முறையில் தந்தைங்கிற முறையில் யார் நினைப்பாங்களா இல்லையா? அதனால ரசூல் என்ன செய்கிறாங்க, சாடையாக இதை சொன்னால் இதை சிந்திச்சு விளங்குறவங்க சொல்கிறாங்க. அதாவது இப்னு ஹஜர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இப்னு ஹஜர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது அவருக்கு ஆதாரம் காட்டலை. ஆனால் இப்னு ஹஜர் சொல்கிறார், இவர் வந்து இதே மாதிரி தான் மோ அந்த மக அந்த மனைவி மூத்தா போகும்போது இருந்தார் என்று அவரை பற்றி விமர்சனம் இருக்கிறது. ஜெயின் ருக்கையாவுடைய மரணத்தின் போது பத்ரு கூட வராதுன்னு விட்டு போகிறாங்க. இவர் அந்த மகள் மரணிக்கும் போது இவர் அதே மாதிரி என்ன செஞ்சார், மனை மனைவி மகளோட இருக்காமல் மனைவியோட இருக்காமல் ரெண்டு அங்கே போய் வேற ஒரு இடத்துல வெறும் மார்க் மார்க் அனுமதிச்சே தான் ஹலாலான முறையில் ஒரு அடிமை பெண்ணோட போய் சந்தோஷம் பண்ணார். இப்போ வக்காலஹு தாலிக்கு ஃபீ குல்லி மின் சௌஜத்திஹி ருக்கையா உம்மு குல்சும், ருக்கையா உம்மு குல்சும் ரெண்டு மனைவிமார் மரண நேரத்திலையும் இவர் இப்படி நடந்து கொண்டார் என்று உஸ்மான் விஷயமாக செய்தி இருக்கிறதுன்னு போடுறார். அப்போ உஸ்மான் வந்து அந்த ம மனைவிகள் ம மரணிக்கிற ஒரு தரு த தருவாயில் வந்து அந்த எண்ணம் வந்து பொ பொதுவாக வராது. ஆனால் இவர் நினைஞ்சிருக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்து இதுவாடு இப்போ இந்த சீரியஸ் இப்போ இன்றைக்கி போயிடுவாங்க நாளைக்கு போயிடுவாங்கன்னு இருக்கும்போது இவர் போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வந்திருக்காருங்கிற விஷயம் ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இப்னு ஹபீப் என்ற அறிஞர் சொன்னதாக கொண்டு வர்றார். இப்னு ஹபீப் சொன்னாலும் சரி, அட்ரஸ் இல்லாத சொன்னாலும் சரி, அது சிந்தித்து விளங்குறதுக்குரிய கருத்தாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும். அண்ணா அவர் சொல்கிறார், அண்ணா சிர்ரஃபி ஈசார் அபி தல்ஹாலா உஸ்மான், உஸ்மானை விட்டுட்டு அபூ தல்ஹாவை ரசூல்லா தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அன்ன உஸ்மான கான கது ஜாம பால ஜவாரிஹி ஃபி தில்கல் லைலத்தி, அந்த இரவுல வந்து தன்னுடைய அடிமை பெண்களோட ஒரு பெண்ணோட போய் அவர் சம்போகம் பண்ணினார். இது ரசூல்லாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ தலத்தப சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி மன்னிஹி மின் நுசூலி, அவர் கபூரில் இறங்கக்கூடாது என்பதை மென்மையான முறை ரசூல்லா நினைஞ்சிருக்காங்க, அதை செஞ்சிருக்கிறாங்க. வெளிப்படை பிகைரி தஸ்ரிஹின், வெளிப்படையாக சொல்லலையே தவிர இவர் இந்த என் மகள் இந்த மாதிரி இருக்கும்போது அவர் போய் இணைஞ்சிருக்கிறாரு, மகளுக்கு பக்கத்தில் ஒரு ஆறுதலாக இல்லாமல் இவர் போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்காருன்னா இவர் ஏன் இறங்கணும், இவர் தகுதி இல்லை அப்படின்னு தந்தைங்கிற முறை சொல்ல நினைச்சாங்கன்னு சொல்கிறார். அப்போ இந்த கருத்தை வந்து அறிஞர்களும் இணைஞ்சிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த சம்பவத்தை தான் கேட்குறாரு. இது இதைத்தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது ஒருத்தர் ஒரு ஜனாசாவை இறக்கிறவருக்கு வந்து எந்த மதுஹபுலையுமே தாம்பத்தியத்தில் ஈடுபடாதவர் தான் இறக்கணும்னு ஒருத்தர் இல்லை சட்டம் எடுக்கலை. இந்த ஹதீஸில் இருந்து சட்டம் எடுப்பதாக இருந்தால் ஒரு ஜனாசாவை அடக்கும்போது என்ன செய்யணும், ராத்திரி நீ மனைவி விட்டு நீ சந்தோஷமாக இருந்தியான்னு கேட்கணும். அப்படி யார் சந்தோஷமாக இருக்கலையே அவர் தான் இறங்கணும்னு இரு அப்படி சட்டம் எடுக்கணும். இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால். இந்த ஹதீஸை அப்படி எந்த அறிஞரும் வழங்காதனால தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அது அவசியம் கிடையாது. ஜனாசாவை அடக்கக்கூடியவர் வந்து அவர் மனைவிட்ட தாம்பத்தியம் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்ற சட்டம் கிடையாதுன்னு எல்லா அறிஞருமே சொல்கிறாங்க. எல்லா அறிஞரும் சொல்வார்களே ஆனால் அப்போ இந்த ஹதீஸை வந்து அதை வந்து பொதுவானதாக புரிந்து கொள்ளலை, இது ஒரு இது ஒரு சம்பவமாக தான் புரிந்து கொள்கிறார்கள். அப்போ ரசூல்லாவுக்கு ஏற்பட்ட ஒரு மன வருத்தம், இந்த மாதிரி ஒரு த ஒரு தகப்பன்கிற முறையில் உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் செய்யலாம். அதாவது உங்களுக்கு ஒரு மருமகன் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ரெண்டு மகன் ரெண்டு மனைவி இருக்கிறாங்க. உங்கள் மகள் ஒரு அவருக்கு ரெண்டு மனைவி இருக்கும், உங்கள் மகள் இறந்துடுறாங்க. இறந்து அடக்கம் செய்கிற அந்த சீரியஸாக இருக்கிற ராத்திரி உங்கள் மருமகன் அந்த ரெண்டாவது மனைவி வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தாருன்னு வைங்க, அப்போ உங்களுக்கு கோவம் வரும்ல தகப்பன்கிற முறையில். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, அடக்கம் பண்ணுற அந்த அவன் வரவானா, எந்த நேரத்தில் அங்கே போய் இருந்தால் நான் நான் ஒத்துக்கிற மாட்டேன்னு ஒரு தகப்பன்கிற முறையில் அந்த ஒரு அதிருப்தியை காட்டுறதுக்கு இருக்கான்னா, அப்படி ரசூல்லாவுக்கு மட்டும் தனித்தன்மைன்னு கேட்குறீங்க. தனித்தன்மை இல்லை, எல்லா தகப்பனுக்கும் உள்ள தன்மைன்னு எடுக்கலாம்ல. அது பொதுவாக அதை எல்லா தகப்பனுக்கு, அதாவது ரெண்டு மனைவி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனைவி சீரியஸாக இருக்கும் பொழுது அவருக்கு பக்கத்து சீரியஸ் சீரியஸ்னால் கொஞ்ச நேரத்தில் மூத்தா போயிடுவார் என்கிற கண்டிஷனில் இருக்கும் பொழுது இவர் அங்கே இருக்காமல் இன்னொரு மனைவி போய் சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பாரே ஆனால் தகப்பனுக்கு கேள்விப்பட்ட தகப்பனுக்கு என்ன என்ன தோன்றும்? என் மகள் மீது இவ்வளோ பிரியமே இல்லை, நீ எதுக்கு மகள் அடக்கம் போகிற, மகள் மீது கடுவுல அக்கறை உனக்கு, அவங்க சாவ போகிற நேரத்தில் கூட உனக்கு அது வந்து ஒரு சின்ன ஒரு அக்கறை செலுத்தாத ஒரு ஆள் வந்து நீ இறக்குறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய தகப்பன்கிற முறையில் ரசூல்லா கோவப்படுவதற்கு உரிமை இருக்கிறது. ஒவ்வொரு தகப்பனும் அப்படி நம்ம சட்டம் நீங்கள் சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி மனைவிக்கு முடியாத ஒரு நேரத்தில் அவர் மனைவியோட மரணிக்கிற நேரத்தில் மனைவியோட இல்லாமல் அவர் வேற ஒரு மனைவியோட போய் சம்பவம் பண்ணிட்டு இருந்திருப்பாரேயானால் அவர் வந்து கபூரில் இறங்கக்கூடாது, அவர் அந்த அந்த பணியை நான் கொடுக்க மாட்டேன் என்று தகப்பனார் உரிமை கொண்டாடலாம் என்று நம்ம சட்டம் எடுக்கலாம். அந்த ரசூல்லா வந்து என்ன செஞ்சாங்கன்னா அனுமதிக்கப்பட்டதை தடுத்தாரான்னு பார்க்கறது இல்லை, அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயந்தான். ஆனாலும் ஒவ்வொரு தகப்பனுக்கும் உள்ள உணர்வுன்னு ஒன்று இருக்குமா இல்லையா? நீங்கள் உங்கள் இடத்துல வச்சு பாருங்கள், உங்கள் இடத்துல வச்சு உங்களுக்கு மருமகன் வந்து இந்த மாதிரி செஞ்சுருந்தாரேயானால் நீங்கள் என்ன மாதிரி முடிவு எடுப்பீங்க, என்ன மாதிரி கோவம் வரும் உங்களுக்கு அந்த மருமகன் மேலே? ரசூல்லாவது இந்த அளவு நிப்பாட்டிட்டாங்க. உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு ஒரு மருமகன் இருந்து அந்த மருமகனுக்கு ரெண்டு மனைவி இருந்து உங்கள் மகள் சீரியஸாக இருக்கும் பொழுது அங்கே இருக்காமல் அன்னைக்கு இன்னைக்கு மூத்தா போயிடுவாங்கங்கிற லெவலில் இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் உட்காந்து ஆறுதலாக இருக்காமல் அவர் வேறு இடத்துல போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்தாரேயானால் நீங்கள் என்ன மாதிரி டீல் பண்ணுவீங்க?
ரசூல்லா விட நூறு மடங்கு செய்வீங்க. அங்கனக்குள்ளே சண்டைக்கு போயிருப்பீங்க. ஏன்டா நீலாம் ஒரு புருஷனாடா, நீலாம் ஒரு ஆம்பளையா, நீலாம் அப்படியான்னு என்ன செஞ்சிருவீங்க? மக்கள் மத்தியில் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு பேசிட்டு என்ன செய்வீங்க? அவரை ஓரம் கட்டியிருப்பீங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மன வருத்தமாக இருக்குது, தாங்க இல்லை, இவர் இறங்குறது எனக்கு ஒத்துக்கிறல, மனம் ஒப்பலைங்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்படி ஒப்பாமல் இருக்கலாம்ல, ஒரு தக்க காரணம் இருந்தால் ஒருத்தருக்கு ஒப்பாமல் இருக்கலாமா இல்லையா? உங்களுக்கு வந்து மார்க்கத்தில் ஹலாலான விஷயத்தை அவர் செஞ்சாருங்கிற ஒரு விஷயம் வேறு. மார்க்கத்தில் வந்து ஜினா விபச்சாரம் செய்யலை அவர், உங்கள் மருமகன் ரெண்டாவது மனைவி விட்டு தான் போய் இருந்தார், மார்க்கத்தில் அனுமதிச்சதுங்கிற விஷயம் ஓகே தான். ஆனாலும் ஒரு தகப்பன்கிற முறையில் அவருடைய இறுதியான அந்த அந்த டைமில் செய்யலாமான்னு ஒரு எண்ணம் வரலாமா இல்லையா? ஏன்டா இந்த நேரத்தில் உனக்கு இப்படிலாம் எண்ணம் வரலாமா? இது கொஞ்சம் மகள் மீது ஒரு பாசம் கொஞ்சமாச்சும் இருந்தால் நீ அப்படி செஞ்சிருப்பியான்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் ரசூல்லாவுக்கும் அந்த நினப்பு வந்திருக்கு. அதனால தான் இது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பாயிண்ட் போய் பிடிக்கிறாங்க கரெக்டாக. மனைவியோடு சம்பாதம் சம்பவம் பண்ணவர் இறங்க வேணாம்னா இவர் இறங்க முடியாது, இவர் வேற ஒரு பெண்ணோட ஜாலியாக இருந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கேள்வியை போடுறாங்க. போட்டதுனால தான் அவர் இறங்க முடியலை. அதனால் இந்த சம்பவத்தில் வந்து உஸ்மான் செஞ்சது வந்து மார்க்கப்படி ஒரு ஹராம் ஒன்றும் செய்யலை. ஆனாலும் சில விஷயங்கள் வந்து ஹராமாக இல்லாட்டா கூட இது சரியில்லை, இது இப்படி செஞ்சுருக்க வேணாம், இப்படி செஞ்சுருக்கலாம், ரெண்டு நிலை இருக்கும்ல. ரெண்டு நிலையில் இவருடைய இது ஏற்றமான செயல் இல்லை. இவருடைய செயல் என்ன இல்லை, விபச்சாரம் பண்ணல, ஒரு இந்த மனைவிக்கு பதிலா அந்த மனைவிட்டு போய் இருந்தாருங்கிறது அது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் இல்லை தான். ஆனாலும் எந்த நேரத்தில் இப்படி செய்கிறான்னு உலகம் பார்க்காத, நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? எந்த நேரத்திலடா இதை போய் செய்கிற? உன் மனைவி இந்த கொஞ்ச நேரத்தில் உசுறு போகுமா இருக்குது, பக்கத்தில் இருக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்பட மாட்டானா? அந்த விருப்பம் கூட உனக்கு இல்லையான்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? அந்த உறுத்தல் ரசூல்லாவுக்கு இருந்து தான் இவர் இந்த மாதிரி கேள்விப்பட்டு தான் ராத்திரி கூட அவர் இங்கே இருக்கலை, மூத்தா போகும்போது வேறு இடத்துல இருந்தார் அப்படின்னு ரசூல்லாவுக்கு வந்து அவங்க என்ன நினைப்பாங்க? இவரெல்லாம் ஒரு த கணவரான்னு நினைக்குவாங்களா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நினைப்பின் அடிப்படையில் ரசூல்லா செஞ்சார்கள்னா அது ரசூல்லா மார்க்கத்தில் எந்த ஒன்றில் செய்ய வேண்டிய ஹலாலான காரியமாக இருந்தாலும் சில விஷயங்களில் சில செய்யாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே கருதக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படியான அடிப்படையில் தான் ரசூல்லா செஞ்சாங்க. இதுல இருந்து ஒரு பொது சட்டம் எடுக்கிறதா என்ன செய்யலாம், எல்லா எல்லா பெண்ணுடைய அப்பன்மார்களுக்கும் இந்த சட்டத்தை நம்ம கொடுக்கலாம். பெண்ணுடைய தகப்பன்மார்கள் வந்து தன் மகள் மீது பாசம் இல்லாமல் அவங்க சாவை கிடக்கும் பொழுது இவன் வந்து இது அந்நிய பெண்ணோட இருக்கிற விட்டுருங்க, இவங்க சாவை கிடக்குறாங்க, இவன் போய் நண்பர்களோட பார்ட்டியில் தண்ணி அடிச்சு நிற்கிறான், இவங்க இறந்துடுறாங்க, உங்களுக்கு கேள்விப்படுறீங்க, உங்களுக்கு என்ன வரேன், ஏன்டா உனக்கு தண்ணி அடிக்கணும் மனசு வந்துச்சுன்னா நீ என்ன கொஞ்சமாவது பாசம் இருக்குதான்னு கேட்பீங்களா இல்லையா? இந்த மாதிரி உள்ள விஷயந்தான் இது. அதனால் ஒன்று இப்போ வந்து முரண்பாடாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.